பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பொதுச் செயலாளராக மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்களும் பொதுச் செயலாளராக மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்களும் பொருளாளராக மரியாதைக்குரிய மாலகபாமா அவர்களும் மா மாலங்கமாமா அவர்களும் இப்பொதுக்குழுவால் முறைப்படி தேர்வு செய்யப்பட்டு பணியாற்றி வருகிறார்கள் அவர்களின் செயல்பாடுகள் மீது பாட்டாளி மக்கள் கட்சி முழு நம்பிக்கை கொண்டுள்ளது பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதி எண் கட்சியின் அனைத்து அமைப்பு தேர்தல்களும் இயல்பாக மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்பட வேண்டும் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்வதால் தான் நாம் அனைத்து நிலை நிர்வாகிகளும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதில் தான் தீவிரமாக செயல்பட வேண்டியிருக்கிறது என்பதால் பாட்டாளி மக்கள் கட்சி உட்கட்சி தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லை இதை கருத்தில் கொண்டு கடந்த காலங்களில் உள்ள உட்கட்சி தேர்தலை தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்று தாமதமாக நடத்தப்பட்ட நிகழ்வுகளின் முன் முன்னுதாரணமாக கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி உட்கட்சி தேர்தலை நடத்த மேலும் ஓராண்டு காலம் காலக்கேடு வழங்குவது என பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை பொதுக்குழு கூட்டம் தீர்மானிக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆ ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் மாண்பு மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் மகனை தொடர்வார்கள் உட்கட்சி தேர்தல் வரை தலைவர் பதவியில் மாண்பு மிகு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ பொருள் பொதுச் மரியாதைக்குரிய அண்ணன் திரு வடிவேல் ராவணன் அவர்களும் பொருளாளராக பொருளாளர் பதவியில் திரு மா திலகபாமா அவர்களும் தொடர்வதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் வரை தலைவர் பதவியில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பொதுச்செயலாளர் பதவியில் வடிவேல் ராவணன் அவர்களும் பொருளாளர் பதவியில் திலகமாமா அவர்களும் தொடர்வார்கள் என்பதை இந்த பொதுக்குழு தீர்மானத்தை அனைவரும் ஒருமனதாக கரகோஷம் ஒழிப்பி நிறைவேற்றி